எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி வாங்க பதிவுக்கு செல்லலாம்.
அன்று சிந்திய ரத்தம் படத்தில் நடிப்பதற்காக அட்வான்ஸ் தொகையாக ஆரம்பத்தில் எம்ஜிஆருக்கு 25,000 அளித்தார் ஸ்ரீதர். படம் நின்றுவிட்ட நிலையில் சில காட்சிகள் நடித்ததற்காக எம்ஜிஆருக்கு கொடுக்கப்பட்ட தொகையாக நினைத்து அந்த பணத்தை ஸ்ரீதரும் கேட்கவில்லை. எனவே எம்ஜிஆருடன் இணைந்து செய்வதாக இருந்த படம் நின்று போன நிலையில் மீண்டும் அவரை அணுகுவதா என்று யோசித்தார். இருந்தாலும் நண்பர் ராஜேந்திரகுமாரின் ஆலோசனையை ஏற்றார். இயக்குனர் பி வாசுவின் தந்தையும் எம்ஜிஆரின் ஆஸ்தான ஒப்பனையாளருமான பீதாம்பரம் மூலம் எம்ஜிஆருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. எம்ஜிஆரும் மனதில் எதுவும் வைத்துக் கொள்ளாமல் ஸ்ரீதர் படத்தில் நடிக்க சம்மதித்தார். எம்ஜிஆரின் உயர்ந்த பண்புக்கும் எப்படியெல்லாம் சிந்தித்து மற்றவர்களை கௌரவப்படுத்துகிறார் என்பதற்கும் ஒரு உதாரணம். அப்பொழுது ஸ்ரீதருக்கு ஏற்பட்ட நெருக்கடியை mgr அறிந்தே இருந்தார். ஸ்ரீதருக்காகத்தான் விரும்பி தனது படத்தில் நடிக்க எம்ஜிஆருக்கு அழைப்பு விடுத்துள்ளார். mgr நினைத்தால் ஸ்ரீதரை வரச் சொல்லுங்கள் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் ஒப்பனையாளர் பீதாம்பரத்திடம் mgr கூறியதுதான் அவரது உயர்ந்த உள்ளத்தை வெளிப்படுத்தும். ஸ்ரீதர் பெரிய இயக்குனர், திடீரென்று என்னை வந்து சந்தித்து பேசினால் நெருக்கடியிலிருந்து மீள எம்ஜிஆரை ஸ்ரீதர் போய் பார்த்தார் என்று செய்திகள் வெளியாகும். நான் போய் ஸ்ரீதரை பார்ப்பதும் சரியாக இருக்காது. அதனால் இருவருக்கும் பொதுவாக நம்பியார் வீட்டில் மதிய உணவுக்கு ஸ்ரீதரை வரச் சொல்லுங்கள், அங்கு சந்தித்து பேசி புதிய படம் பற்றி முடிவு செய்யலாம் என்று பீதாம்பரம் மூலம் சொல்லி அனுப்பினார் mgr. இதை கேட்டு சிலிர்த்து போனார் ஸ்ரீதர். இருந்தாலும் mgr வீட்டில் நான் அவரை சந்திப்பதுதான் முறை என்று கூறி மறுநாளே ராமாவரம் தோட்டத்தில் எம்ஜிஆரை ஸ்ரீதர் சந்தித்து பேசினார். வழக்கம் போல எம்ஜிஆரின் உணவு உபசரிப்புக்கு பிறகுதான் தன் நிலைமையை சொல்லி நீங்கள் எனக்கு படம் நடித்து கொடுக்க வேண்டும் என்று ஸ்ரீதர் கேட்டுக்கொண்டார். அதற்கு சம்மதம் தெரிவித்தார் mgr. ஏற்கனவே கிடைத்த அனுபவத்தால் எம்ஜிஆரிடம் மனம் திறந்து பேசினார் ஸ்ரீதர். என் மீது பொறாமை கொண்டவர்கள் நமக்குள் பிளவை ஏற்படுத்துவதற்காக என்னை பற்றி உங்களிடம் என்ன சொன்னாலும் நீங்கள் நம்ப வேண்டாம், என்னிடமே நேரடியாக விளக்கம் கேளுங்கள் என்று எம்ஜிஆரிடம் ஸ்ரீதர் கேட்டுக்கொண்டார். அவரது நிலைமையை உணர்ந்து மற்ற படங்களை விட ஸ்ரீதர் படத்துக்கு முன்னுரிமை அளித்து 3 மாதங்களில் நடித்து கொடுப்பதாக உறுதியளித்த mgr ஸ்ரீதரை எதிர்பார்க்காத ஒன்றை செய்தார். அவ்வாறு தான் உறுதியளித்ததை கடிதமாக எழுதி கொடுத்து கையெழுத்து போட்டு ஸ்ரீதரிடம் கொடுத்தார். இது நீங்கள் ஃபைனான்ஸ் பெறுவதற்கு உதவும் என்றார். எந்த கோணங்களில் எல்லாம் சிந்தித்து செயல்படுகிறார் என்று ஸ்ரீதர் வியந்து போனார். ஸ்ரீதருக்கு mgr கடிதம் கொடுத்திருப்பது அறிந்து கிரசன்ட் மூவிஸ் நிறுவனத்தார் அவரை சந்தித்து படத்துக்கு பைனான்ஸ் செய்ததுடன் பல ஏரியாக்களில் விநியோக உரிமையையும் வாங்கி கொண்டு அட்வான்ஸ் தொகையை அளித்தனர். இப்படி உருவான படம்தான் mgr Sridhar கூட்டணியில் உருவாகி வெள்ளி விழா கொண்டாடிய உரிமை குரல் திரைப்படம். அந்த படத்தில் நடிப்பதற்காக எம்ஜிஆருக்கு சம்பளமாக குறிப்பிட்ட தொகையை கொடுக்க முன்வந்தார் ஸ்ரீதர். அப்போது ஸ்ரீதருக்கு மேலும் ஒரு இன்ப அதிர்ச்சி. ஏற்கனவே அன்று சிந்திய ரத்தம் படத்தில் நடிப்பதற்காக தனக்கு அட்வான்ஸாக கொடுத்த 25,000 mgr கழித்து கொள்ளச் சொன்னார். ஸ்ரீதரின் கண்களில் ஆனந்த கண்ணீர். இது தி இந்துவில் வெளிவந்தது.
மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.